கட்டளை முன்னாலதான் மூடி வச்ச சேலை முன்னாலதான் சொன்னபடியால முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தாரதான் சொன்னபடியால தன்னாலதான் நீ இருக்கும் வேலை காட்டு இங்க நிற்கிறீங்க மாலை நான் என்ன பேர் எனக்கு வைக்க போற பாட்டுக்கு எது சொன்னாலந்தாடி கிட்ட வந்தாடி தவறி அம்மாடி அதாடி கேட்டு கிட்ட மல்லாடி.
ஓய் மண்டிக்கார சொந்த ஊரு மதுரை ரெண்டு தானே செய்யலாமா?
சச்சலை சல்லக்குட்டி, நீ என்ன உரைத்தாய்? என் நாட்டு மக்கள் அனைவரும் என்னைத்தான் மன்னன் என்று அழைக்கின்றார்கள். நான் யார் ஓடி வந்தவள் தானே, அதனால் என்னை சொல்லவே மாட்டார்கள் என்று உரைத்தாய்.
ஆமா, ஏழை பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா சொகத்தை கட்டான்னு கேக்குறாங்க.
ஆமாண்டி, என் ஆப்பிள் உதடி, அதனால் என் நாடு நகர் அனைத்தையும் நான் உனக்கே எழுதி கொடுத்து விட்டேன்.
அப்படியாங்க?
அனைத்தும் கஜானாவில் பத்திரமாக இருக்கின்றது. இனிமேல் என் நாட்டுக்கு நீதான் மகாராணி, நான் தான் இந்நாட்டு மன்னன்.
அப்படியா? நான் தாங்க மகாராணி. என்ன சொன்னீங்க?
இந்நாட்டு மன்னன்.
தள்ளிருங்க, கொஞ்சம் பேச விடுங்க.
ஏன் ஏன்டி சொல்ல வீடு தூரமா?
ஆகிற மாதிரி தான் இருக்குது.
ஆ ஆ
ஏங்க என்னங்க, இங்க பாருங்க, இந்நாட்டு மகாராணி நான் தான்.
ஆ ஆ ஆ
இந்நாட்டு மன்னர் இங்க கிடையாதுங்க.
நான் கிடையாதா?
ஆமா, ஏன் தெரியுமா?
என்ன உரைக்கின்றாய் பெண்ணே?
இந்த நாடு நகரம் அனைத்துமே
உனக்கு நான் எழுதி கொடுத்து விட்டேன்.
எழுதி கொடுத்துட்டீங்க. எழுதி கொடுப்பதற்கு முன்பாக தான் இந்த நாடு உங்களுக்கு சொந்தம். இப்ப இந்த நாடு எனக்கு மட்டும் தாங்க சொந்தம்.
என்ன சொல்றடி செல்லம்?
உண்மைதான்.
உனக்கு இருந்தால் என்ன, எனக்கு இருந்தால் என்ன, அனைத்தும் நம் இருவருக்கும் தானே.
போதும், நிறுத்துங்க.
போதும் நிறுத்துங்க.
ஆமா, கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறான்.
என்ன ஜாடி எடுத்து ரெடியா இருக்கிறானே.
அந்த படம் மிஞ்சி மிஞ்சி படம் எத்தனை நாள் ஓடுது?
எத்தனை நாள்? ஒரு 50 நாள் இல்லை 100 நாள்?
100 நாள் ஓடுது. நீ எம்மோ பண்ணிக்கிற? எனக்கு எம்மோ செலவு பண்ணிக்கிற?
உனக்கு கணக்கே இல்லையே நான் செலவு பண்ணது.
கணக்கே இல்லை. அதனால இந்த நாட்டை என் பேர்ல எழுதி வச்சுட்டேன்.
ஆமா,
எழுதி வச்சதுக்காக இவ்வளோ நாள் இந்த தேட்டர்ல உன் படம் ஓடிச்சு.
ஓடிச்சு.
இதுக்கப்புறம் இந்த படம் வந்து இந்த தேட்டர்ல ஓடவே ஓடாது.
ஓடாத ஏன் அப்படி?
ஓடாதுன்றனே.
ஐயோ ஏண்டி செல்லம்?
ஆமா, அதெல்லாம் கிடையாது.
பிஸ்கட் சாப்பிட்டியா?
உன் கேஸ்ட் தேய்ச்சி போச்சு.
தேஞ்சு போச்சா?
ஆமா, இப்ப வேற கேஸ்ட் போகணும்னு ஆசைப்படுறேன்.
ஐய் நல்லா இருக்குது மாமா கஷ்டமா இல்லையா?
இந்த கிட்ட வந்து பேசுறதுல வச்சுக்காத, எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏண்டி செல்லம்? ஐயோ ஏண்டி அப்படி சொல்றீங்க? ஆப்பிள் உதடி
நீ யாரு? இந்த பார், ஆப்பிள் கீப்பிள் என்ன நடந்துறது உன் கதை.
கீப்பிள் கிடையாது, ஆப்பிள்.
இப்ப நீ யாரு?
யாரு?
சாதாரண ஒரு ஏழை குடிமகன் நீ.
நானா?
நான் இந்நாட்டு மகாராணி.
ஐய்
ஏன் ரேஞ்ச் என்ன? ஏன் லெவல் என்ன? அம்மா உள்ரவுண்ட் என்ன? அம்மா
எல்லாம் சப்பத்தாமா.
வாடா.
அம்மா ரேட் என்ன?
யார் இது? உன் தங்கச்சி இது? யார் இந்த பெண்ணு?
அது மட்டுமா? என்ன சொன்ன? என்ன
என் நாட்டு மகாராணி என்று உரைத்து.
மகாராணி மகாராணி உரைத்திய. ஆனா மகாராஜா நீ கிடையாது.
நான் கிடையாதா?
மகாராஜா யாரு தெரிஞ்சா வயிறு எரிவு நீ.
யார் அது?
ஆமா எனக்கு மாமா
யாரு செல்லா?
ஹாய் நல்ல ஓடி வா ஓடி வா ஓடி வா.
அத்தா
அண்ணாடி போய் அண்ணனை கட்டி பிடிக்கிற அண்ணன் அவன் அண்ணன்.
கிடையாது. என்னுடைய காதல் மன்னன்.
அடிப்பாவி,
என்ன அந்த நம்பி இருக்காரு இவரு?
இவனா உன் காதலன்?
ஆமா
பார்ப்பதற்கு உனது தாத்தா போல இருக்கின்றான். அவனை பார்த்து
தாத்தாவா? தாத்தான்னு சொல்லாமா? அவர் தாத்தான்னு சொல்றது உனக்கு தகுமா? தகுமா?
ஐயோ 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 ஐயோ, அடி பாவி, நான் எப்படி அழகாக இருக்கின்ற காட்டு பண்ணியா உன் கணவன்?
சொல்லாமா? சொல்லாமா? காட்டு பண்ணியா? இப்ப பேசு, வாய தர திறந்தான் பாரா.
இரு இரு. யாரா காட்டு பண்ணி?
இப்போ
யார் காட்டு பண்ணி? யார் காட்டு?
கை வைக்கிறப்பாங்க. ஐயோ ஐயோ ஐயோ,
நானா காட்டு பண்ணி? நானா காட்டு பண்ணி?
வா வா.
இனி முத கொண்டு வந்த நாட்டியதை விடக்கூடாது.
இவன் ராஜா கிடையாது, இதுக்கப்புறம் கூஜா.
நாம் இருவரும் தான் இந்த நாட்டை ஆள வேண்டாம். அன்றொரு நாள் மாபெரும் சபையில் மடிமுடி சுட்ட சமயத்தில் என்னை பார்த்து என்ன சொன்ன?
வேலைக்கார பையன்.
வேலைக்கார சொல்லக்கூடாதுடா.
இப்ப சொல்லு, இப்பதான் சொல்லி பாரு.
அதற்கு தான் அன்றே திட்டம் தீட்டி விட்டேன், இந்த நாட்டில் யாருமே இருக்கக்கூடாது என்று.
அப்படி என்றால் என் தங்கை தவறு செய்யவில்லையா?
அவள் நல்லவள், அவள் உத்தமி, அவள் பத்தினி.
அப்படி என்றால் ஐயோ,
அவள் மீது நாங்கள் சூட்டிய நாடகம் இதுதான்.
என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
அவனும் நல்லவன் தான்.
ஆமா அவன் உத்தமன்.
அடி பாவி, கேவலம் உன் மீது ஆசைப்பட்டதால் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமையாகி என் வாழ்க்கையே போய்விட்டது. அடி பணங்கா பள்ளி.
வணக்கப்பள்ளி தெரியாத முன்னாடி வந்த ராஜா.
அதோ வர
ஓரமா ஓரமா ஓரம் போட இல்ல ராஜா
போட.
ஆனா வந்தா
இருடா, ஐயரா தபார் அங்க போய் ஒரு சொல்றது.
ரொம்ப நேரமா ஜாடி வச்சுக்கிறான்.
ராஜா அம்மா கிரவுண்ட் காலி ஆகுது. அம்மா கிரவுண்ட் சுத்தி காம்பவுண்ட் சேர் போட்டு வந்து பயிர் வைன்னு சொன்னா வா அண்ணனா, ஓடி அண்ணனா, நீயா வந்த?
வேணாண்டி
உன்னை யார் வர சொன்னா? யார் வர சொன்னா?
அப்பா, ஐயோ
நான் வர சொன்னா உன்னை ஓடியா ஓடியா அண்ணனா.
வேணாண்டி.
தபார்
என் கண் முன்பே அவன் மீது உன் கருத்தை வைக்காது, அந்த தாத்தா மீது கருத்தை வைக்காது.
தாத்தா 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 வாமே தாத்தா வாமே.
பணம் கட்டின நானே கை வைக்கல. ஓசியில படம் பார்க்க வந்த நீ போட.
அது மட்டும் கிடையாதுங்க. இவ என்ன சொன்னவங்கள பார்த்து அவமானப்படுத்தினால இட்ட கால் செருப்புக்கு சமம் சொன்னால
அவன் சொல்லிட்ட வேலைக்கார பையன், வேலைக்கார பையன், வேலைக்கார பையன் சொல்லிவிட்டான்.
மகா
இந்த பாருங்க.
மம்டி பல்லா பார்த்து கொண்டுதான் இருக்கிறாயா?
நாம் இருவரும் பேசுவதற்கு நேரம் கிடையாது. நாம் இருவரும் வெளியிடம் செல்ல வேண்டும்.
ஆமாங்க ஆமா.
ஆமா,
அவரு அவருடா.
வெளிநாடா? நான் ஒரு வெளிநாடு போதுடா.
ஏய் அவரு அத்தை,
வெளிநாடு.
பேரிக்காவுக்கு போறேன்டா, பேரிக்காவுக்கு.
அவரு அத்தை,
உன் மீது ஆசைப்பட்டதால் இந்நாடு நகர் அனைத்து நான் உனக்கே இது கொடுத்து விட்டேன் சதிகாரி.
அடே.
நான் உள்ளதை சொல்லட்டுமா?
அவரா.
ஊர் அறிய பாடட்டுமா?
பாடட்டுமா?
நல்லவர்கள் வாழ வேண்டும் நன்மை கூடவே மகளும் மன்னவனும் புது வாழ்வு காணவே.
வாழ்க.
வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக. ஐயோ வேண்டாமடா, ஐயோ. கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒரு தனி கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன். நாடு விட்டு வந்த போது நான் ஒரு தனி பேழை முகம் காணவில்லை, தேடி ஓட காலம் இல்லை.
ஏன் அழற?
போடுறவள போடுற
ஏன் அழற? ஏன் அழற?
பேழை முகம் காணவில்லை, தேடி ஓட காலம் இல்லை. கண்ணெதிரில் பார்த்த போது கையணைக்கே இதயமில்லை. வாழ்க
நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கண வாழ்க.
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா, நெய் விளக்கு போதும் என்று நெருப்பை நான்.
போடுறவள போடு.
நிலவே வந்ததென்று நெய் விளக்கை அணைப்பேனா, நெய் விளக்கு போதும் என்று நிலைவை நான் மறைப்பேனா. இருகரை நடுவனிலே நதி போல் ஓடுகின்றேன்,
அழாதே அழாதே அழாதே
இருகரை நடுவனிலே நதி போல் ஓடுகின்றேன்.
அழாதே.
கையனுக்கு இதயமில்லை, தேடி வாழ வயமில்லை. இறைவா என் இறைவா.
ஏய் சந்திரவன
ஆமா, இதுல நீ வில்லனா அவன் வில்லனா? அவன் சும்மா இருக்கிறானவா?
அவன் அவன் ஏதோ இடமே இடமில்லையே.
கேவலம் பாவி.
ஏய்
மூவருமாக கூட்டு செய்துதான் நாட்டை அழிக்க வேண்டும் என்று கையிலே கங்கணம் கட்டி வைத்து
இவர்களிடத்தால் நான் அடி வாங்குவதை வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகின்றேன்.
ஓடிலே.
இந்த நாட்டை விட்டு போக வேண்டுமா? எனவே இந்த ஆண் முகத்தை என்னால் பார்க்கவே முடியாதா?
ஏய் அருகே நெருங்காதே, ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
செல்லா, இனிமேல் உன்னை பார்க்க முடியாதா? அடி நாக பாம்பு, என் ஐயோ கை வைக்கிறா பாவி, நான் எரியுதுடா பாவி, ஐயோ எரியுதுடா
செல்லலாமாம் தான்.
போட உள்ள போடா போ.
பாவி.
ஓடிப்போ ஓடிப்போ.
நாட்டை விட்டு போக வேண்டுமா?
போவேன்.
நாட்டை விட்டு போக வேண்டுமா?
ஆமா போன போ,
இனிமேல் உன் முகத்தை பார்க்க முடியாதா?
பார்க்க முடியாது.
இந்த பணங்காப்பல்லையும் நான் பார்க்க முடியாதா? கடைசியாக ஒரு வார்த்தை கேட்கலாமா?
அன்னைக்கு தெரியலடா.
ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டா.
என்னவா என்னவா மூத்து வர முடியாது.
அடி தேவடாலே
ஐயோ
அது போகட்டும். நாளை வாங்க. ஆமா, அவனிடமிருந்து நாடு நகரம் அத்தனை எழுதி வாங்கி விட்டாயா?
என்னங்க? ஆமா
பத்திரம் யார் பேருக்கு எதுன?
அம்மா பேரு தாங்க இருக்குது.
ஏய், எனது பேருக்கு தானே எழுத சொன்ன நானு. உனது பேருக்கு யார் எழுதுன?
அப்படியா?
சீக்கிரம் கல்வி என்ன?
அப்படி ஆகட்டுங்க. ஏங்க வாடா பையா வா. நான் ராவெல்லாம் கஷ்டப்பட்டு நடக்காத குறை நடந்து தேடாத குறை தெரிஞ்சு போடாத குறைய போட்டு பையா, இதெல்லாம் யாரு கஷ்டம்?
ஓட்டல
அம்மா கை கஷ்டம், அம்மா கால் கஷ்டம்,
முந்தானி கஷ்டம்.
ஏய், பத்திரத்தை மாத்தி என்ன சொல்லு?
அம்மா முந்தானி போட்டு கஷ்டப்பட்டேன்டா.
ஐயா
என்னடா?
உங்க பேர் கேட்டுட்டோம்.
ஆமா
போட்டு தாக்கு படா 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 போட்டு தாக்கு.
அது மட்டுமா? இதுக்கப்புறம் இந்த குதிரை ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாதுடா.
ஏ
என்ன ஆயில் சர்வீஸ் பண்ண நீ தான் வேணும்.
ஏ எல்லாரையும் கவனிக்கிறேன்.
ஆமா
என்ன ஒரு நாளைக்கு சரவிய
நோ டச்.
பணம் கட்டணும்னு பில்லு கூட வேணாம். கரண்ட் இல்லாதே நான் வாழறேன்.
சரி ஆகட்டும். எப்படி?
அடிமானே தேடு இந்த மாம போல
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவானோ.
மன்னவனா
மூன்றெழுத்தை
அந்த
பாவி மூன்றெழுத்தை ஆண்டவா, இந்த பாவி நான் என்ன தீங்கு செய்து என்னுடைய கணவரை காணாமல் காதலனை தேடிக்கொண்டு வருகின்றேனே, அவர் எங்கிருக்கிறார் என்று புரியவில்லையே. அத்தா, உங்களுடைய நாட்டுக்கு வந்து விட்டு, ஆனால் உங்களுடைய அரண்மனை முகவரி எனக்கு தெரியாது.
யாரது?
இந்த பாவி நான் உங்களை எங்கு தேடுவேன்?
யாரது?
எப்பொழுது வருவீர் வருவீர் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேனே. அத்தா, இந்த பாவி முகத்தை பார்க்க வர மாட்டாயா?
யாரது? யாரது?
அத்தா
பாலா, பாலா,
அத்தா, என்ன தருது? மணமாலையோடு வருகின்றேன், காத்திரு மாலா என்று உரைத்தாயே. ஆனால் இப்படி இரு பார்வைகளும் இழந்து நிற்கின்றாயே அத்தா.
பாலா, என்னம்மா செய்வது?
அத்தா,
விதி என் வாழ்வில் விளையாடி விட்டது அம்மா, என் வாழ்வில் விளையாடி விட்டது.
என்னது?
என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய அன்பு அண்ணனை பார்க்க வேண்டும், அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று அரண்மனை சென்றேன். செய்யாத குற்றத்திற்காக என் மீது பழி சுமத்தி இரு கண்களையும் குருடாக்கி நாட்டை விட்டு துரத்தி விட்டார்.
ஆண்டவா, அத்தா, உங்களை இந்த நிலைமையில் பார்ப்பதற்காக இந்த பாவி நான் காத்திருந்தேன். மணமாலையோடு வருவாய் மாலா என்று உரைத்து விட்டு சென்றாயே.
உண்மைதானம்மா? ஆனா இது தாய் தந்தையிடம் கூறி முறைப்படி பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறியது உண்மைத்தான். பார்த்தனையா, இரு கண்களும் இல்லாமல் குருடனாக அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே.
அத்தான்,
இந்த குருடனை திருமணம் செய்து கொண்டு நீ என்ன சுகத்தை அனுபவிக்க போகின்றாய்? பாலா, என்னை மறந்து விடு பாலா.
அத்தா, அத்தா, உங்களின் அழகையோ வசதியோ பார்த்து இந்த மாலா உங்களை காதலிக்கவில்லை அத்தான். நீங்கள் சந்தோஷமா இல்லற வாழ்க்கையிலே என்னை நடத்துவீர்கள் என்பதற்காகத்தான் உங்களை காதலித்தினே. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் அழகு குறைந்து விட்ட பிறகு இந்த பாவி நான் விட்டு விட்டு எப்படியத்தான் செல்ல முடியும்?
சைலண்ட் சைலண்ட்.
என்ன நடந்தாலும் உங்களையே நான் இந்த பாவி வாழ்நாள் முழுக்க ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றேன் அத்தான்.
பாலா, ஏழையாக பிறந்தாலும் காதல் தான் உண்மையானது, காதல் தான் முக்கியம் என்று நினைத்து காதலித்த என்னையே மணக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயே. நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. பாலா, அது மட்டுமா, நான் மட்டுமா? என்னுடைய தங்கைய நிலையை பார்த்தனையா மகன்,
அத்தான், ஆமா, இது யாரு அத்தான்?
என்னுடைய தங்கை நிலையை பார்த்தனையா பாலா? கானகத்தில் கண்கள் இருந்து வந்த பிறகு என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவளுடைய தங்கை, என்னுடைய தங்கை நிலையை பார்த்தனையா, என் தங்கை நிலையை பார்த்தனையா?
இவன் தான் நான் குளத்துல இருக்கும்போது என்ன இவன் தான்
ஐயோ
அத்தான், என்ன அத்தான் இது?
என்னை கெடுத்துட்டான்.
நீங்கள் தங்கை என்று உரைக்கின்றீர்,
இவன் தான் கெடுத்துட்டான்.
இந்த ஒரு வேஷம் தாண்டா உனக்கு பொருத்தமா இருக்குது.
ஆனால் அந்த பெண்ணும் என்னை கற்பழித்து விட்டார் என்று உரைக்கின்றாரே.
அம்மா பாலா,
அப்படி என்றால் இந்த மாலாவை ஏமாற்றி விட்டு இந்த பெண்ணோடு தான் கள்ள தொடர்பில் இருக்கின்றியா?
பாலா, கண்கள் தெரியாத இந்த அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் தண்ணீர் கொண்டு வர சென்றவள், தண்ணீர் கொண்டு வர சென்றார். மாலா, ஓடிவா ஓடிவா, என் தங்கைய நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாலா தங்கச்சி, பார்ப்பதையா என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் படுபாவி அவனோ இவ்வளவு வாழ்க்கையை சீரழித்து பைத்தியமாக்கி விட்டான். மாலா, பைத்தியமாக்கி விட்டான்.
உங்கள் இருவருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை என்று நினைத்தால் உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கின்றார் என்று உரைத்தாயே.
ஐயா, வாழ வழியில்லாமல்
இதுதான் உங்கள் நாட்டில் நடந்த கதையா?
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறே, இதுதான்.
அப்படியா ஐயா?
ஆமா ஐயா.
நானோ வாழ வழியில்லாமல் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று தகாத செயலில் ஈடுபட்டேன் ஐயா. உங்களுடைய வாழ்க்கை வரலாறு கேட்ட பிறகு இதுதான் திருந்தி வாழலாம் என்று நினைத்து விட்டேன்.
உங்க தங்கையை கற்பழித்தது யார் தெரியுமா?
அப்படி என்றால் யாரு?
நானே தான் ஐயா, நான் தான்
கூட கரெக்டா நடிக்கிறான் பாருறான்.
அட பாவிகளா, என் தங்கையை சீரழித்த உங்களிடமா என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறினேன். என் தங்கச்சி என்னடா தவறு செய்தா? ஏன்டா அவருடைய வாழ்க்கை சீரழிச்சு பாவிகளா? அட பாவிகளா!
ஐயா. கற்பழித்து கடுத்த உடனே தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
ஐயா ஐயா, என் தங்கையை சீரழித்த நீங்களே என் தங்கை ஏற்றுக்கொள்ளுங்க சொல்லும் போது
ஐயா, அவன் பாதி கற்பழிச்சா நான் பாதி கற்பழிச்சேன்.
டேய்,
அதனால ஒரு பாதி நாள் என்கிட்ட கொடுத்துருங்க.
ஐயா, எப்படியோ என் தங்கைக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று நினைத்து அது உங்க மூலியமா கிடைக்கும் என்றால்.
ஆமாம் ஐயா.
நான் அவர்தான் கேட்டுக்குவேன்.
ஐயா, உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறார் என்று உரைத்தார்.
ஆமா ஐயா,
உங்களுக்கே இப்ப நிலைமை என்றார்.
என்னுடைய அண்ணனுக்கு என்ன நிலை தெரியல. அண்ணனை பார்க்கணும், புறப்படுங்க.
புறப்படுங்கள்.
கண்கள் தெரியவில்லையடா தம்பி.
அண்ணா, அன்று பலமுறை எடுத்து கூறினேனே, உன்னுடைய தம்பி தவறு செய்யவில்லை, நான் கூற வார்த்தையை கேளுங்கள் என்று கூறினேனே, வார்த்தையை கேட்கவில்லையே.
உண்மைதானடா தம்பி?
அது மட்டுமா, நம்முடைய தங்கை நிலையை பாருங்கள் அண்ணா.
என்னடாச்சு தங்கைக்கு?
நம்முடைய தங்கைக்கு பித்து பிடித்து விட்டது அண்ணா.
ஐயோ, பைத்தியம் பிடித்து விட்டதா?
நீ பைத்தியம், நீ பைத்தியம்.
ஐயோ ஆண்டவா!
நான் பைத்தியம்தான்
தம்பி, நான் செய்த தவறால் இப்படிப்பட்ட சோதனை வந்து விட்டதடா தம்பி.
ஆமாண்ணா,
கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமைப்பட்டதால் என் வாழ்க்கையை போய்விட்டது நினைத்து உங்கள் வாழ்க்கையே போய்விட்டது.
ஆமாண்ணா,
இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் இந்த படுபாவி.
படுபாவி விடவே கூடாது. இருந்தாலும் என்னுடைய கண் தீர வேண்டும், கண்ணொளி கிடைக்க வேண்டும், நம்முடைய தங்கைக்கு இந்த பைத்தியம் தெரிய வேண்டும்.
அத்தான்.
அந்த அம்மனை வணங்க வேண்டும்.
அதோ பார்த்தாயா, நம்முடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை காளிகாம்பலை சென்று அனைவரும் வணங்கினார் இதற்குண்டான தீர்வு கிடைக்கும் அத்தான்.
அது பார்த்தேங்க.
அண்ணா, இவள் யார் தெரியுமா?
யார் அந்த
அயல்நாடு சென்று பட்டங்கள் பயின்றேன் அல்லவா? அந்த இடத்தில் இவள்தான் எனக்கு ஆதரவு தந்தவள் அண்ணா.
யாரு அந்த பொண்ணு பேர் என்ன?
மாலாண்ணா.
மாலா, மாலா.
இன்னும் பொம்பளை ஆசை தீரலடா உனக்கு.
தம்பி மனைவி என்று ஒரு பாசமாக பேசு.
இருந்தாலும் அந்த அம்மனை வணங்கினால் நம்முடைய குறையெல்லாம் தீரும். அம்மனை வணங்க வேண்டும்.
அம்மா தாயே.